பிரியமான சகோதரனே, சகோதரியே, எதிரி முறிந்தோடுகிறான். உனக்கு விரோதமாய் எழும்பின எதிரி முறிந்தோடி விழுந்து ஒன்றுமில்லாமல் போகிறான் என்று சொல்லி கர்த்தர் தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபது எட்டு, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களோடு போராடுகிற சில சத்துருக்கள் உங்களை பாவத்தில் தள்ளிடணும், தேவையில்லாத காரியத்தில் உங்களை மாட்டி விட்டுறணும், தேவையில்லாத பாவ சூழ்நிலைகள் உங்களை இருக்க மாட்டி விட்டு ஆண்டவர்கிட்ட உங்களை பிரிச்சணும்னு நினச்சி என்னென்ன பிசாசின் தந்திரங்கள் உங்களோடு பலமாய் போராடி கொண்டிருக்கிறதோ, உங்களை முறிந்து விழ பண்ணணும், உங்களை கட்டி போட்டுறணும், உங்களை ஒன்றும் இல்லாமல் அழிச்சிடணும்னு நினைக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் ஆவியானவர் சொல்லுகிறார், அது முறிந்து விழுந்து போகுமா. எதெல்லாம் உங்களை காலி பண்ணணும்னு நினைக்குதோ, உங்களை மேற்கொள்ளணும்னு நினைக்குதோ, உங்களை அழிக்கணும்னு நினைக்குதோ, உங்களுக்கு விரோதமாக நிறைய காரியத்தை எதெல்லாம் செய்யணும்னு நினைக்குதோ, அதெல்லாம் முறிந்து விழுந்து போகுமா. நீங்கள் எழுந்து நிற்பீர்கள். பாவத்திலிருந்து எழுந்து நிற்பீர்கள், சாபத்திலிருந்து எழுந்து நிற்பீர்கள், வியாதியிலிருந்து எழுந்து நிற்பீர்கள், வேதனையிலிருந்து எழுந்து நிற்பீர்கள், துன்பத்திலிருந்து எழுந்து நிற்பீர்கள், துக்கத்திலிருந்து எழுந்து நிற்பீர்கள், கடன் பிரச்சனையிலிருந்து எழுந்து நிற்பீர்கள். யார் யாரெல்லாம் உங்களை ஓரங்கட்டி உங்களை அசுத்தமாய் அநேக காரியம் சொல்லி உங்களை விலக்கி ஒருவேளை தேவையில்லாமல் கொச்சப்படுத்தி உங்களை யாரெல்லாம் தூசித்தார்களோ அவர்களெல்லாம் முறிந்து விழுவார்கள். நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நடந்து கர்த்தருக்காக மகிமையாய் நிற்பீர்கள் என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.